இன்று பிற்பகல் இவர்கள் மூவரும் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நாரஹம்பிட்டியில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் இன்று மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் லஞ்சமாக பெற்றுக் கொண்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தையும் அதிகாரிகள் இதன்போது கைப்பற்றியுள்ளனர். இதனிடையே இந்த சுற்றிவளைப்பு தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க இன்று மாலை தெளிவுபடுத்தினார்.
අපට ලැබිච්ච ඉතාම රහස් තොරතුරකට අනුව
எமக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சுற்றிவளைப்பு பிடியாணையுடன் நரஹேன்பிட்டி மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தில் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பின் போது நாற்பத்தொரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்றி நாற்பது ரூபாய் பணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வாகன உரிமை மாற்றும் பிரிவின் பிரதி ஆணையாளரின் அலுவலகத்தில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட நிதி தொடர்பில் அவர்களால் தெளிவுபடுத்த முடியாமையால் அவை லஞ்சத்தினூடாக பெற்றுக் கொள்ளப்பட்டதாக கருதப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பெரும்பாலான அதிகாரிகள் லஞ்சம் கோருகின்ற நிலையில் எமக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த நிதி அவர்களிடையே பகிரப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் விஜயசுந்தர லேகம்லாகே டிலன் நுவன்குமார் எனப்படும் பிரதி ஆணையாளரும், பிரதீப் நிசாந்த பெரேரா எனப்படும் முகாமையாளரும், தவடகே சமந்த பெரேரா எனப்படும் உதவி முகாமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். எமக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த இடத்தில் மாத்திரமல்லாது இவ்வாறான பல அரசு நிறுவனங்களில் இவ்வாறு லஞ்ச ஊழல் அதிகரித்துள்ளமை எமக்கு தெரிய வந்துள்ளது. இவ்வாறான அரசு அதிகாரிகளிடம் ஒன்றை கூற வேண்டும். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு உங்கள் தொடர்பில் அவதானத்துடன் உள்ளது. லஞ்சம் கொடுத்தல் மற்றும் லஞ்சம் பெறுதல் இரண்டும் பாரிய தவறு என்பதை நாட்டு மக்களுக்கு கூற வேண்டும். ஆகவே இது தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அவதானத்துடன் உள்ளது.
මින් ඉදිරියට අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන කොමිෂන් සභාව ඒ සියලු දෙනා සම්බන්ධයෙන් විමසිල්ලෙන් ඉන්න බව ප්‍රකාශ කරන්න ඕනේ.